ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி ஒரு vlog பார்த்துடலாமா? எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு காலையிலேருந்து பொட்டிக்கில் கொஞ்சம் ஒர்க்குங்க. ஈவினிங் தான் வந்தேன். ஒரு 7 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து விளக்கெல்லாம் கழுவி குங்குமம்லாம் வச்சு வெளியே வாசலுக்கு வந்துட்டு எலுமிச்சம்பழம் எல்லாம் வச்சுட்டு, எனக்கு இந்த சாம்பிராணி புகை போடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அதில் பச்சை கற்பூரம் போடுறது அந்த ஸ்மெல் எனக்கு அப்படியே எனக்கு அப்பா எனக்கு வேறு மாதிரி ஒரு அப்படியே ஒரு ஃபீல் கிடைக்கும். எனக்கு அந்த பச்சை கற்பூரம் ஸ்மெல் எங்கள் வீடு ஃபுல்லாகவே எப்பயுமே இருக்கும். பொட்டிக் வந்தாலுமே பார்த்திங்கன்னா அந்த ஒரு பச்சை கற்பூரம் ஸ்மெல் அப்படியே வச்சுருப்போம். ஸோ உங்களில் எத்தனை பேருக்கு உங்கள் வீட்டில் இந்த ஒரு ஸ்மெல் நீங்கள் எப்பயுமே நீங்கள் போடுவீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் காலையிலைக்கும் ஈவினிக்குமே போடுவேன். பச்சை கற்பூரோட ஸ்மெல் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எனக்கு நான் காலையில் எழுந்திரிச்ச உடனே பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி பொருத்திட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் வச்சு நான் போய் கிச்சனில் வச்சுருவேன். அது என்னவோ தெரியல, எனக்கு அந்த ஒரு பாசிட்டிவ் வைபோடையே நான் பாட்டுக்கு சமைக்க ஆரம்பிச்சிருவேன். காலையில் எழுந்திரிச்ச உடனே பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் சாமி பாட்டும் ஓடிட்டுருக்கும், கந்த சஷ்டி கவசம் ஓடிட்டுருக்கும். எனக்கு முருகன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் அந்த ஒரு படம் வந்து பின்னாடி இப்படி சாய்ச்சி வச்சுருக்கேன்னா, நான் ஃபஸ்ட்டு இருந்த வீட்டில் பார்த்திங்கன்னா பெரிய செல்ஃபாக இருக்கும். இந்த வீட்டில் வந்து அந்த படம் வைக்கிறதுக்கு இடம் பத்தலைங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா சாய்ச்சி வச்சுருக்கேன். எங்கே வைக்கிறதுனே தெரியல சாமியை. ஏன்னா இந்த வீடு ஃபுல்லாகவே கபோர்டாக இருக்கும். எங்கே வைக்கலாம் நீங்களே சொல்லுங்கள். பொட்டிக் கொண்டு போயிடலான்ட்டு இருக்கேன்.